ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுடைய ஜெகன். டுடே நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா badminton வீடியோ பத்தி பார்க்க போறோம். badminton வீடியோல அப்டேட் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நிறைய அப்டேட் வந்துகிட்டே இருக்குது. போன வாட்டி கூட நம்ம service, grip, rules and regulation எல்லாமே பார்த்தோம். இந்த வாட்டி நம்ம நிறைய வீடியோக்கள் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா நம்ம போட போறோம். இன்னும் அட்வான்ஸா அதை எப்படி அடுத்த லெவல்ல நம்ம கொண்டு போறதுன்றது நம்ம பார்க்க போறோம். அதுவும் இல்லாம badminton வீடியோ பத்தி A to Z நம்மளுடைய சேனல்ல நம்ம கண்டிப்பா அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். கண்டிப்பா நிறைய பேர் இந்த வீடியோலாம் சப்போர்ட் பண்றீங்க. அதுக்காக ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். நம்ம மத்தியில இன்னைக்கு வசந்தன் கோச் வந்திருக்கிறாரு. அவர் தான் இன்னைக்கு வந்து சர்வீஸ் டெக்னிக்கை பத்தி சொல்லி தருவாரு. ஃபுல்லா நம்மளுடைய சேனல்ல badminton வீடியோ பத்தி ஃபுல் அப்டேட் நம்மளுடைய வசந்தன் கோச் தான் சொல்ல போறாரு. அதனால இன்னைக்கு இவர் கைட் பண்ணுவாரு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம பேசிக் ரூல்ஸ், சர்வீஸ், கிரிப் அதை பத்தி பார்த்தோம். அதை ரீகலெக்ட் பண்ணிட்டு நம்ம நெக்ஸ்ட் வீடியோக்குள்ள போகலாம்.
பார்க்க போறது வந்து திரும்பி நம்ம லாஸ்ட் வீக் பார்த்தது தான். Grip, fore hand grip, shake hand grip ஒன்று, பேக் ஹேண்ட் கிரிப் ஒன்று, ஸ்டேப்லர் கிரிப், ரெண்டு இதுவும் பார்க்க போறோம். இப்போ அதோட டெக்னிக்ஸ் பார்க்க போறோம். நம்ம எப்படி பேக் ஹேண்ட் சர்வீஸ்க்கு ரைட் லெக் ஃப்ரண்ட்ல, லெஃப்ட் லெக் பேக்கு. நம்ம இங்க இருந்து இந்த அளவு தான், இதே அளவுல சர்வ் போட போறோம், அவ்வளவுதான். இதுல வந்து டெக்னிக் இருக்கு ரெண்டு மூணு இடத்துல. இப்போ வந்து ஆப்போனன்ட் வந்து ஸ்ட்ரைட்டா நிக்கிறாங்க அப்படின்னா நம்ம இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா போட்டா ஈஸியா எடுக்க முடியும் அவர்னால. நம்ம என்ன பண்ணணும்னா அந்த கார்னர் இல்லை இந்த கார்னர் ராக்கெட்டை வந்து நம்ம டேர்ன் பண்ணா அந்த சைடு போகும். நம்ம டேர்ன் பண்ணி இந்த டைரக்ஷன், இந்த wrist direction, use your wrist, wrist பண்ணணும், ரிஸ்ட் யூஸ் பண்ணணும்.
எப்படி turn?
Use your wrist to turn the direction from your இந்த சைடு இப்படி போறோம்னா எப்படி வரும், இங்க இருந்து அந்த கார்னர் அப்படி இப்படி புஷ் பண்ண டைரக்ஷன். இந்த ரிஸ்ட் பாருங்க, நான் இப்போ ஸ்ட்ரைட்டா போறேன்னா எனக்கு வந்து ஸ்ட்ரைட்டா இருக்கும், ஸ்ட்ரைட்டா இருக்கும், ஸ்ட்ரைட்டா செட் ஷெல்ஸ் போகும். அதே ரிஸ்ட் வந்து நம்ம யூஸ் பண்ணணும் பேக் ஹேண்ட் சர்வீஸ்க்கு. ரிஸ்ட் தான், இந்த ரிஸ்ட் யூஸ் பண்றதுனா நம்ம போட முடியும். ஷட்டில் வந்து இங்கே தான் இருக்கணும். இந்த ஹைட் 1.5 மீட்டர்ஸ் சொன்னால நான் அந்த ஹைட்டுக்கு மேலே ராக்கெட் வரக்கூடாது, அவ்வளோதான். இது வந்து சென்டர் ஒன், சென்டர்ல போடலாம், அந்த கார்னர்ல போடலாம். அந்த கார்னர் போடுறப்ப நான் ராக்கெட் வந்து ரிஸ்ட் திருப்பிடுவேன். இப்படி திருப்பினா அந்த கார்னர் போகும்.
சார் இப்போ ஒண்ணே ஒன்று சார், இப்போ ரிஸ்ட்டை திருப்பாம நம்ம பண்ண முடியாதா? இந்த விஷயத்தை எப்படி பண்ண முடியும்?
அப்படி பண்ணலாம், இப்படி திரும்பி இப்படி பண்ணலாம். அதுக்குள்ள ஆப்போனன்ட் கண்டுபிடிச்சிருவார் நம்ம எங்க போடுறோன்றதுக்கு. அது வந்து நம்மளுக்கு தெரியக்கூடாது, எது ஆப்போனண்ட்டுக்கு தெரியக்கூடாது. ஆப்போனண்ட்டுக்கு தெரியாம நம்ம அந்த செட் தரணும்.
ஓகே, அப்ப இது ஒரு நல்ல டெக்னிக்ல ரிஸ்ட்டை வச்சு நம்ம
Wrist back hand service compulsory wrist use பண்ணணும். இதே மாதிரி இது ஃப்ரண்ட்ல இங்க ஷார்ட் சர்வ், இங்க நம்ம இதே மாதிரி இந்த சென்டர் லைன் சர்வீஸ் லைன் இருக்குல்ல, இந்த சர்வீஸ் லைன் அந்த சைடு இருக்கும். அதே லைன்ல போடுறதுக்கு ஆனா ராக்கெட் பாத்தீங்கன்னா அந்த சைடு இருக்கும். ராக்கெட் நான் அங்க போற மாதிரி இருக்கும், நான் இங்க தள்ளுவேன். நான் வந்து அந்த கார்னர் சர்வ் பண்ண, அந்த கார்னர்ல சர்வ் பண்ண போறேன். பாருங்க, இந்த ரிஸ்ட் ஆக்ஷன் பாருங்க. நான் இங்க வச்சிருக்கேன், அங்கிருந்து ரிஸ்ட் ராக்கெட் திருப்பிடுவேன். ராக்கெட் இங்கிருந்து போறப்ப ராக்கெட் திரும்பிடும், ஓப்பன் இப்படி இருக்கும், இப்படி இருக்க ராக்கெட் இப்படி ஓப்பன் ஆயிடும். அப்பதான் அந்த கார்னர் போக முடியும். அதுல இருந்து இங்க சர்வீஸ் லைன்ல போட போறேன். சர்வீஸ் லைன்ல போடுறப்ப ஸ்ட்ரெயிட்டா இருக்கும் ராக்கெட்.
See, centre centre cross cross மாதிரி பின்னாடி வந்து டைரக்ஷன் சேஞ்ச் ஆகுது அப்படின்னா இங்க இருந்து நான் ராக்கெட் வந்து டேர்ன் பண்ணிடுவேன். டேரக்ட் ஃபர்ஸ்ட் ஷட்டில் இப்படி போச்சு, செகண்ட் வந்து இங்க போகுது. இது டெக்னிக் இருக்குது, ரெண்டு இது இருக்கு. அதே மாதிரி அந்த கார்னர்ல போடலாம், இந்த கார்னர்ல போடலாம், சென்டர்ல போடலாம். இன்னொரு சர்வீஸ் இருக்கு, ஆனா அது வந்து ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணி தான் போடணும். லிஃப்ட் இங்க இருந்து மேல, ஏன்னா இதுக்கு மேல நம்ம மேல போனா ஃபால்ட், ஷட்டில் ராக்கெட் ஃபால்ட். இது ராக்கெட் மேல போனா நம்ம 1.5 மீட்டர்ஸ் சொன்னோம்ல லாஸ்ட் வீடியோல, அதுல வந்து ஃபால்ட். அதனால இப்படி மேல போறப்ப இந்த ஹெட்டு இப்படி இதுக்கு மேல இப்படி வரக்கூடாது, கீழே தான் இருக்கணும். இதுதான் சர்வீஸ் பேக் ஹேண்டோட ஸ்கில். இது ஃப்ரண்ட். இது வந்து ப்ராக்டிஸ் பண்றதுக்கு நீங்க யூஸ் பண்றதெல்லாம் அங்க வந்து ஏதாவது ஒரு பக்கெட் மாதிரி வச்சுட்டு எல்லா ஷட்டிலும் அந்த பக்கெட்குள்ள போடுறதுக்கு ட்ரை பண்ணலாம்.
நம்ம இந்த ரிஸ்ட்டை எப்படி நம்ம மூவ் பண்றது? அது ம்
ரிஸ்ட் வந்து நம்ம நிக்கிறோம்ல, இப்போ வந்து தம் ஃபிங்கர் பேக் ஹேண்ட் கிரிப்புக்கு தம் ஃபிங்கர் வெளியே வச்சுட்டோம். இதுதான் நம்ம ரிஸ்ட் மூவ்மெண்ட்.
ம் இதை ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா சரியா வராது, ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் வருமா?
அது நீங்க ப்ராக்டிஸ் பண்ணலாம். ப்ராக்டிஸ் எப்படி பண்ணலாம்னா நம்ம ஷட்டில் எடுத்துட்டு செவுத்துல வந்து தட்டிட்டு இப்படியே தட்டிட்டே இருந்தா இந்த ரிஸ்ட் மூவ்மெண்ட் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும்.
ம் ம் சப்போஸ் பேட்டு கொஞ்சம் மேலே போயிடுச்சுன்னா கூட அது ஃபவுல் தான்.
ஆமா, அது ஃபால்ட் தான். நம்ம ஸ்டேட் லெவல், நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல லோக்கல் டோர்னமெண்ட்ஸ்ல வந்து பிடிக்க மாட்டாங்க, ரொம்ப ரேரா பிடிப்பாங்க.
ம்
ஆப்போனன்ட் அப்பீல் பண்ணா பிடிப்பாங்க, டிஸ்ட்ரிக்ட்லயே பிடிப்பாங்க, ஆப்போனன்ட் அப்பீல் பண்ணா பிடிப்பாங்க.
ம்
ஆனா ஸ்டேட் லெவல்ல கம்பல்சரி பிடிப்பாங்க. அந்த ஃபால்ட், சர்வீஸ் ஃபால்ட் இப்படி மேல போயிடுச்சுன்னா சர்வீஸ் ஃபால்ட் அது. அதே மாதிரி ஷட்டில் வந்து ஃபாஸ்டா அடிக்க கூடாது, ஃபாஸ்டா அடிக்கக்கூடாது,
ம் ஃபாஸ்ட்டாக அடிக்கக்கூடாதா? அது எப்படி
ஃபாஸ்டா அடிக்கக்கூடாது, ஸ்லோவா தான் பண்ணணும். ஸ்லோவா பண்ணாதான் அது இது.
அப்படி எப்படி சார் டக்குன்னு ஃபாஸ்ட்டாக போயிடுச்சுன்னா அது என்ன?
டக்குன்னு ஃபாஸ்டா போச்சுன்னா ஃபால்ட். ஆப்போனன்ட் வந்து அப்பீல் பண்ணாங்கன்னா அது ஃபால்ட்.
எது அது எதை வச்சு நம்ம அது ஃபாஸ்ட்டு ஸ்லோ?
அது வந்து எதை வச்சுன்னா நம்ம அந்த ஃபெதர் இருக்குல்ல, நம்ம ஷட்டில் அந்த கிரீன் கலர் பார்ட் இருக்குல்ல, அதுல அடிக்கிறப்ப ஃபாஸ்டா போயிருக்கும், அந்த ஷட்டில் ஃபாஸ்டா பின்னாடி போயிடும். அது வந்து டிஸ்அட்வான்டேஜ் ஆப்போனன்ட்டுக்கு.
ஓகே.
அது அடிக்கக்கூடாது ஃபாஸ்டா.
ம்
ஷட்டில் டப்புன்னு சவுண்ட் வந்துச்சுனாலே அந்த சவுண்ட் ஃபெதர்ல பட்டாலும் ஃபால்ட் அது.
ஓகே, சவுண்டே வரக்கூடாது. ஓகே
ஷட்டில் வந்து நம்ம அந்த ஸ்லோ சவுண்ட் தான் வரணும். இந்த ஃபால்ட் நான் பண்ணி காமிக்கிறேன். இது ஃபால்ட்.
ஓகே.
இந்த ஃபால்ட் அடிக்கக்கூடாது, டப்புன்னு ஃபாஸ்டா அடிக்கக்கூடாது ஷட்டில், அது ஃபால்ட்.
அது எதை வச்சு ஃபாஸ்ட்டாக போகுது ஸ்லோவாக போகுதுன்னு?
அது ஷட்டில் ஸ்பீட் நம்ம பார்த்தாலே தெரியும். நம்ம கண்ணில் பார்க்குறப்ப அந்த ஷட்டில் ஃபாஸ்டா போறது, டிராவல் ஆகுறது பத்தி தெரியும். நம்ம ஸ்லோவா போறப்ப ஓரளவுக்கு டிராவல் ஆகும், ஃபாஸ்டா போறப்ப ரொம்ப ஃபாஸ்டா டிராவல் ஆகும்.
Okay okay
அவங்க ரியாக்ட் பண்றதுக்கு முன்னாடி பின்னாடி ஷட்டில் போயிடும்.
okay okay okay
இவ்வளோ நேரம் வந்து பேக் ஹேண்டோட டெக்னிக்ஸ் பார்த்தோம், பேக் ஹேண்ட் சர்வீஸ் டெக்னிக்ஸ். நம்ம ஃபோர் ஹேண்ட் டெக்னிக்ஸ் பார்க்கறோம். ஃபோர் ஹேண்ட் டெக்னிக்கு ஆஃப் கோர்ட், அங்கேருந்து ரெண்டுத்துக்கும் நடுவில் சென்டரில் நிற்கணும். Left leg forward, right leg back, left leg forward, right leg பேக்ல வந்து நின்னுட்டீங்கன்னா ராக்கெட் வந்து பின்னாடி இருக்கணும். ஏன்னா உங்களோட பவர் ராக்கெட் வந்து ரைட் ஹேண்ட்ல இருக்கு.
okay.
Rocket right ஹேண்ட்ல இருக்கப்ப நீங்க வந்து இப்படி அடிக்கிறப்ப ரைட் லெக் ஃப்ரண்ட்ல இருந்துச்சுன்னா இப்படி போட்டு இப்படி அடிக்கிறப்ப கால் தடுக்கும், டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
ம்
அந்த டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடாதுன்றதுக்காக left hand front, left leg forward, right hand back, right leg back. நம்ம வந்து பின்னாடி வந்து இதுதான் ஆக்ஷன். சிலர் வந்து இப்படியும் பண்ணுவாங்க, அது தப்பு. நம்ம ஃபர்ஸ்ட் இருந்தே பின்னாடி இருந்தா ராக்கெட் வரணும், பின்னாடி இருந்தா ராக்கெட் வரணும். இங்க இருந்து பேக் ஹேண்டுக்கு நம்ம ஷட்டில் இப்படி பிடிப்போம், ஃபோர் ஹேண்டுக்கு நம்ம இங்க பிடிக்க போறோம்.
சார், பின்னாடி இருந்து ராக்கெட் வந்தா நம்மளுக்கு சில டைம்ல பவரா போகும்ல,
ஆமா, பவர் நம்ம ஃபோர் ஹேண்ட் சர்வ் வந்து பவர் சர்வ் தான். அப்ப பின்னாடி போடுறதுக்கு தான் நம்ம ஃபோர் ஹேண்ட் சர்வ் யூஸ் பண்ண போறோம்.
அப்ப பேக் ஹேண்ட் சவுண்ட் நீங்க பவரா போடக்கூடாதுன்னு சொன்னீங்களே.
பேக் ஹேண்ட் சர்வ் போடலாம், அது போடலாம். அது வந்து என்னன்னா அது ஆப்போனண்ட்டை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக நம்ம பேக் ஹேண்ட் சர்வ் போடுறது, பவரா போடுறது, மேல போடுறது. ஃபோர் ஹேண்ட் சர்வ்ஸ்ல வந்து நீங்க எவ்வளவு வேணாலும் பவர் கொடுத்துக்கலாம்.
ஓகே, இது மேல போடுறதுனால நம்ம எவ்வளவு
எவ்வளவு வேணாலும் பவர் கொடுத்துக்கலாம். பேக் ஹேண்ட் சர்வ்ல நம்ம ஃப்ரண்ட்ல இருந்து போடுறப்ப வந்து அது வந்து டிஸ்அட்வான்டேஜ், நம்மளுக்கும் டிஸ்அட்வான்டேஜ், அப்போனண்ட்டுக்கும் டிஸ்அட்வான்டேஜ் தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து பின்னாடி சர்வீஸ் சொன்னால டபுள்ஸ்ல பின்னாடி சர்வீஸ் பாக்ஸ்ல விழுந்துச்சுன்னா பால் அவுட். ஃப்ரண்ட்ல இருந்து ஃபார்வர்டா போடுறப்ப அது வந்து போகாது. அதே மாதிரி ஃபோர் ஹேண்ட்ல இந்த டோ இருக்குல்ல, இந்த டோ வந்து நம்ம எங்க பாயிண்ட் பண்றோமோ அந்த சைடு தான் அந்த ஷட்டில் போகணும்.
ஓகே, இந்த டோ எங்க நம்ம பாயிண்ட் பண்ணுமோ அங்கதான் செட்டில் போகும்.
அங்கதான் ஷட்டில் போகணும்.
சப்போஸ் நம்ம இங்க பாயிண்ட் பண்ணோம்னா இந்த டைரக்ஷன்.
நம்ம இது இப்படி நிக்கிறது தப்பு, இப்படி நின்னாலே போட முடியாது, சர்வீஸ் போகாது.
ஓ
டோ வந்து ஃப்ரண்ட்ல தான் இருக்கணும், அந்த ஆப்போசைட் கோர்ட்ல தான் இருக்கணும். இப்போ இங்க இருந்து நான் இங்க இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், என்னோட சர்வ் கண்டிப்பா அது கொஞ்சமாவது வெளியே தான் போகும், அவுட்டு தான் போகும். அது இது வந்து ஃபோர் ஹேண்ட்ல வந்து நல்லா ஹைட்டாகவும் போடலாம், ஃபிளாட்டாகவும் போடலாம். இது வந்து ஒன், இது ஃபர்ஸ்ட் டெக்னிக் வந்து நம்ம ஹைட்டா லாங் சர்வ் போடுறோம் அந்த கார்னர்ல சேம் பேக் ஹேண்ட் சர்வ்ஸ் மாதிரி தான், கார்னர் சென்டர் அந்த corner down the line.
Sir, இது ஏன் பேக்ல இருந்து வரோம், நம்ம இங்க பாதியில இருந்து போலாம்ல?
பேக்ல இருந்து வர்றது வந்து உங்களுக்கு வந்து நான் பாதியில இருந்து போட்டு காமிக்கிறேன். பாதியில இருந்து இங்க இருந்து போடுறேன், ஷட்டில் பாதியில தான் விழும். அங்க சென்டர் கோர்ட்ல விழுறப்ப அடிக்க முடியும், உங்களுக்கு ஸ்மாஷ் அடிக்க முடியும். அதே இது பின்னாடி இருந்து வர்றப்ப நீங்களே பாருங்க டிஃபரன்ஸ். பின்னாடி இருந்து வரப்ப எவ்வளவு தூரம் பின்னாடி போயிடும், அங்க இருந்து அடிக்கிறப்பையும் என்னால் ஈஸியா எடுக்க முடியும். அதனாலதான் ஷட்டில் வந்து இங்க இருந்து போடவே கூடாது ஃபோர் ஹேண்டுக்கு. பின்னாடி இருந்து வந்து ஃபாலோ த்ரூ மேலதான் வரணும்.
ஃபாலோ த்ரூ எப்படி சார்?
ஃபாலோ த்ரூ வந்து நம்ம ஷட்டில் ட்ராப் பண்ணிட்டு ஃபாலோ த்ரூ இங்க வந்து கம்ப்ளீட் ஆகணும்.
எப்படி?
சைட்ல.
ஓகே.
ஏன்னா நம்ம வந்து கிராஸ் கோட் தானே போடுறோம். கிராஸ் கோட் போடுறப்ப நம்ம வந்து ஸ்ட்ரைட்டா இப்படி கொண்டு போனா சம்டைம்ஸ் பால் வெளியே போறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்கு.
ஓகே.
ராக்கெட்டை ஆட்டோமேட்டிக்கா எந்த டைரக்ஷன்ல கொண்டு போறீங்களோ அந்த டைரக்ஷன்ல ஷட்டில் டிராவல் ஆகும்.
ஓ நைஸ் சார். இப்போ அந்த கிரிப்பு மட்டும் சொல்லுங்க. இப்போ back hand.
Back hand grip, fore hand grip வந்து நம்ம regular grip, shake hand grip.
Okay.
தம்மு வந்து இண்டெக்ஸ் மிடில் ஃபிங்கரை கவர் பண்ணும். இண்டெக்ஸ் ஃபிங்கர் லைட்டா ஹூக் மாதிரி இருக்கும், ஃபிஷ் ஹூக் மாதிரி இருக்கும், ஃபிஷ் ஹூக் மாதிரி இருக்கும். இதுதான் ஃபோர் ஹேண்ட் கிரிப்பு. இங்க இருந்து drop, follow.
Back hand.
Back hand வந்து சேம் திங், ஸ்டேப்லர் கிரிப். இந்த தம் இண்டெக்ஸ் ஃபிங்கர் க்ளோஸ் ஆயிடும், தம் ஃபிங்கர் அவுட் வெளியே வந்துடும். Back hand. Fore hand சர்வீஸ்ல வந்து right leg, left leg forward, right leg back.
இதுல வந்து நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவாங்க. மிஸ்டேக்ஸ்ல வந்து ஃப்ரண்ட்ல இருந்து இது போடுறது கரெக்டா பிளேயரோட கையில போய் கூடியும் அதை அடிப்பாங்க, ஈஸியா ஸ்மாஷ் பண்ண முடியும். ஸோ ராக்கெட் வந்து எப்பயுமே பேக்ல இருந்து தான் சர்வ் வரணும். Fore hand service, fore hand service பேக்ல இருந்து தான் வரணும், ஃப்ரண்ட்ல போகக்கூடாது. நம்ம ஃபோர் ஹேண்ட் சர்வீஸ்ல வந்து எவ்வளவு ஹைட்டா வேணாலும் போடலாம். நம்ம ரூஃப்ல படுற வரைக்கும் நம்ம எவ்வளவு ஹைட் வேணாலும் போடலாம். நீங்க நம்ம வந்து பார்த்தது வந்து back hand service techniques. Back hand service டெக்னிக்ல நம்ம ரிஸ்ட் ஒர்க் ரொம்ப கம்பல்சரி. ரிஸ்ட் ஒர்க் இருந்தா மட்டும்தான் பேக் ஹேண்ட் சர்வீஸ் பக்காவா வரும், பர்ஃபெக்டா வரும். பேக் ஹேண்ட் சர்வீஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப அட்வான்டேஜ். டபுள்ஸ் ஆடுறப்ப பயங்கர அட்வான்டேஜ் பேக் ஹேண்ட் சர்வீஸ். சிங்கிள்ஸ்க்கு fore hand service. Fore hand service வந்து காமன் சர்வீஸ், எல்லாம் இருக்கிறதுலே basic service fore hand service தான். பேக் ஹேண்ட் கூட கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும் சிலருக்கு. ஃபோர் ஹேண்ட் சர்வீஸ் எல்லாருக்கும் வரும். ஆனா ஒரே மிஸ்டேக், எல்லாரும் இங்கேருந்து சர்வ் பண்ணாம பின்னாடி இருந்து சர்வ் பண்ணணும், அவ்வளவுதான். இது நம்ம அடுத்த டீடைல்ஸ் பார்ப்போம் நம்ம கண்டினியூஸ்ல.
ஓகே, ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வசந்தன் கோச்சுக்கு நம்ம சேனல் மூலமா ஒரு thanks சொல்லிடலாம். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் ஷேர் பண்றீங்க, லைக் பண்றீங்க, கமெண்ட் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. badminton வீடியோ நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய வியூவர்ஸ் வேற போயிருக்கு. அதனால thank you for watchers எல்லாத்துக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். பர்சனலாக நான் எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் தொடர்ந்து badminton வீடியோ நம்மளுடைய சேனலில் A to Z நிறைய வீடியோ ப்ரோக்ராம் பண்ணி நானும் சாரும் போடலான்னு இருக்கிறோம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். உங்களிடத்துலேருந்து விடைபெறுவது வசந்தன் கோச் அண்ட் ஜெகன்.